முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு அதிகாரிக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதே நேரம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இன்றைய தினமும் ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் நீதிபதி ஒருவருக்கு பதவி இடைநீக்கம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இன்றைய தினம் நாட்டில் பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்தில் ஆயுதங்கள் மீட்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு அதிகாரிக்கு பிணையில் செல்ல அனுமதி. அதிரடியாக பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட வெள்ளவாய நீதவான் மஞ்சுள ரட்நாயக்க. இஷாரா செவ்வந்தியால் பிக்மி நிறுவனத்துக்கு ஏற்பட்ட சிக்கல். மறைந்த தாய்லாந்து முன்னாள் மகாராணிக்கு அஞ்சலி செலுத்திய ரணில்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருந்து நேற்றைய தினமும் இன்றைய தினமும் ஆயுதங்கள் சில மீட்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் இன்றைய தினம் T-56 ரக துப்பாக்கியொன்றும் நேற்றைய தினம் 2 மகசின்களும் வயர்களும் மீட்கப்பட்டன. இதன் அடிப்படையில் T-56 ரக துப்பாக்கியொன்றும் 2 மகசின்களும் வயர்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலக பகுதியை சுத்தம் செய்யும் போது அந்த பகுதியில் இருந்து ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் குறித்த ஆயுதங்கள் தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகம் கோப்பாய் போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். இந்த அறிவித்தலின் அடிப்படையில் ஆயுதங்கள் மீட்கப்பட்ட பகுதிக்கு சென்ற கோப்பாய் போலீசார் அங்கு விசாரணைகள் நடத்தியது மாத்திரமன்றி நேற்று இரவு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு போலீஸ் பாதுகாப்பும் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் T-56 ரக துப்பாக்கி ஒன்றும் மீட்கப்பட்டது. இதன் அடிப்படையில் விசேட அதிரடிப்படையினர் குறித்த பகுதிக்கு சென்று அந்த ஆயுதங்களை மீட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது இவ்வாறு இருக்க ஆயுதங்கள் மீட்கப்பட்ட குறித்த பகுதியின் கூரையின் மேற்பரப்பை முழுமையாக ஆய்வு செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாக கோப்பாய் போலீசார் தற்போது தெரிவித்திருக்கின்றனர். இதன் அடிப்படையில் குறித்த பகுதியை ஆய்வு செய்யும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் அந்த ஆயுதங்கள் 2005ஆம் ஆண்டு வெளியாகிய ஒரு பத்திரிகையில் மறைத்து வைக்கப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த அடிப்படையில் குறித்த ஆயுதங்கள் சுமார் 15 அல்லது 20 வருடங்களுக்கு முன்னர் மறைத்து வைக்கப்பட்ட ஆயுதங்களாக இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கிறது. இது இவ்வாறு இருக்க கடந்த 4ஆம் திகதி கிளிநொச்சி இயக்கச்சி பகுதியில் தனியார் காணி ஒன்றில் வெடிக்காத நிலையில் சில குண்டுகளும் மீட்கப்பட்டிருந்தன. அது மாத்திரமல்லாமல் இம்மாதம் 1ஆம் திகதி தலைமன்னார் பகுதியில் இருந்து T-56 ரக துப்பாக்கி உட்பட பல ஆயுதங்களும் மீட்கப்பட்டிருந்தன.
இவ்வாறு கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக வடக்கில் இருந்து ஆயுதங்கள் மீட்கப்படும் சம்பவங்கள் நிகழ்ந்த வண்ணமே இருக்கின்றன. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் முன்னாள் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சியை பிணையில் செல்ல அனுமதித்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதி சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் சந்தேக நபரை 50,000 ரொக்க பிணையிலும் தலா 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 3 சரீர பிணையிலும் செல்ல நீதவான் அனுமதித்திருக்கிறார். இதேவேளை சந்தேக நபருக்கு வெளிநாடு செல்ல தடை விதித்தும் நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அது மாத்திரமல்லாமல் குறித்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு ஜனவரி மாதம் 16ஆம் தேதி அழைக்குமாறும் நீதவான் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். 28 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முறைகேடான முறையில் ஈட்டியதாக சந்தேகத்தின் பேரில் நெவில் வன்னியாராச்சி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். வெள்ளவாய நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க பதவியில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்த இடைநீக்க உத்தரவு நேற்று முதல் நடைமுறைக்கு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து நீதித்துறை சேவை ஆணையகம் இந்த தீர்மானத்தை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. தலைமை நீதிபதியின் பல வழக்கு தீர்ப்புகள் தொடர்பாக போலீஸ் மா அதிபர் ஒரு புகாரை அளித்திருக்கிறார். அவருடைய புகாரை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதித்துறை சேவை ஆணையகம் விசாரணைகளின் பின்னர் இந்த தீர்மானத்தை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் வெள்ளவாய நீதவான் மஞ்சுளா ரத்நாயக்க பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். கனேமுல்ல சஞ்சீவையின் கொலையில் பயன்படுத்தப்பட்ட டாக்ஸிகள் குறித்த அறிக்கையை கொழும்பு குற்றப்பிரிவுக்கு சமர்ப்பிக்குமாறு பிக்மி நிறுவனத்திற்கு கொழும்பு தலைமை நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவையின் கொலையின் பின்னர் இசாரா செவ்வந்தி கொலையை செய்ததற்கு பிறகு தப்பிச் செல்வதற்காக பிக்மி நிறுவனத்திற்கு சொந்தமான பல வாகனங்களை பயன்படுத்தியிருந்தமை தெரிய வந்துள்ளது. இவ்வாறு இசாரா செவ்வந்தி பிக்மி நிறுவனத்திற்கு சொந்தமான முச்சக்கர வண்டி உட்பட பல வாகனங்களை தப்பி செல்வதற்காக பயன்படுத்திய தகவலை கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றத்திற்கு வழங்கியிருக்கிறது. இந்த தகவலின் அடிப்படையிலேயே கொழும்பு தலைமை நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இந்த நிலையில் குறித்த தினத்தில் வாகனங்களை வாடகைக்கு எடுத்தவர்கள் தொடர்பான விவரங்கள், வாகனங்களின் எண்கள் மற்றும் வாகனங்களை ஓட்டிய சாரதிகள் தொடர்பான தகவல்களை குறித்த அறிக்கையில் இணைத்து அந்த அறிக்கையை கொழும்பு குற்றப்பிரிவுக்கு சமர்ப்பிக்குமாறு பிக்மி நிறுவனத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வாகனங்கள் தொடர்பான தகவல்களை உள்ளடக்கிய அந்த அறிக்கை இசாரா செவ்வந்தி தொடர்பான விசாரணைக்கும் கனேமுல்ல சஞ்சீவையின் கொலை தொடர்பான விசாரணைக்கும் பல தகவல்களை வழங்கலாம் என்ற அடிப்படையில் போலீசார் முன்வைத்த கோரிக்கைக்கே நீதவான் இவ்வாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க மறைந்த தாய்லாந்தின் முன்னாள் மகாராணி சிரிக்கித்திற்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். இன்று கொழும்பில் உள்ள தாய்லாந்து தூதரகத்திற்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கு சென்று மறைந்த தாய்லாந்தின் மகாராணிக்கு அவர் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். இந்த நிலையில் கொழும்பில் அமைந்துள்ள தாய்லாந்து தூதரகத்தில் வைக்கப்பட்டிருந்த தாய்லாந்தின் முன்னாள் மகாராணி சிரிக்கித்தின் புகைப்படத்திற்கு மலர் தூவி அவர் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் அஞ்சலி செலுத்திய பிறகு அங்கு இருந்த அதிகாரிகளுடன் அவர் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த கலந்துரையாடலின் போது மறைந்த தாய்லாந்தின் மகாராணியின் சேவைகள் தொடர்பாகவும் சமகால அரசியல் தொடர்பிலும் அவர் உரையாடியதாக தெரிவித்திருக்கிறார்.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.